மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தேனி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதலை, அரியூர் மற்றும் பொதும்பு சுற்றியுள்ள கிராமங்களில் வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவு துறை அமைச்சர் மூர்த்தி தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் நிகழ்ச்சியில் ராஜாராம் கிளைச் செயலாளர் பெரியகருப்பன், கிளைச் செயலாளர் பாண்டி, ஒன்றிய செயலாளர் தனசேகரன் ஆகியோர் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தனர். வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் பேசுகையில் 100 நாள் வேலை திட்டத்திற்காக 100 ரூபாய் சம்பளமாக கொடுத்தார்கள். அதை தேர்தலில் வெற்றி பெற்றால் 400 ரூபாயாக உயர்த்தி தருவதாக கூறி வாக்கு சேகரித்தார்.
இப்ப வெங்கடேஷ் எம்எல்ஏவுக்கு நின்றாரு, ஒன்றிய செயலாளர் கூட வராரு, கூட்டணி கட்சி தலைவர் ஒருவரை வராங்க. இதே கூட்டணி தான் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாரு. தமிழ்நாட்டில் முதல்வர் தளபதி முதலமைச்சராக வந்தார். அந்த நேரத்தில் சொன்ன திட்டங்களை பூரா கொடுத்துட்டாரு. ரைட்டா? இதே கூட்டணியில தான் தங்கத்தமிழ் செல்வன் இப்ப எம்பிக்கு நிற்கிறேன். நம்ம தானே ஜெயிக்க போறோம். ஜெயிச்சு மத்திய அமைச்சராக வரப்போகுது. வந்ததுமே உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா, ஒரு சிலிண்டரோட விலை 1200 இப்ப. காங்கிரஸ் பேர்ல வெறும் 400 ரூபாய்க்கு தான் வித்தாங்க. எதுக்கிட்ட 700 ரூபாய் கூட்டினேன்டா கணக்கு தெரிச்சு சொல்லலை பிஜேபி. நாங்க சொல்ற பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்துறது சிலிண்டரு. நீ 10,000 ரூபாய்க்கு வித்தாலும் வாங்கத்தான் போறோம். நம்மளுக்கு சிலிண்டர் வேணும்ல. அப்ப நம்ம அப்படி பழகிட்டப்ப அதை ஏன்டா விலையை கூட்டேன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இப்ப தளபதி தமிழ்நாடு முதல்வர் தளபதி எம்பி ஆன உடனே மத்தியில இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்ச உடனே ஒரு சிலிண்டர் விலை 500 ரூபாய்க்கு தரம்ன்றார். 700 ரூபாய் மிச்சமாகுது மாசம். சத்தியமா ஓட்டுக்காக பேசல, நடக்க போற உண்மையை சொல்றேன். மாசம் மாசம் 700 ரூபாய் மிச்சமாகும். சரியா? 700 ரூபான்றது நம்மள மாதிரி குடும்பத்துக்கு பெரிய தொகை. பணக்காரனுக்கு வேண்டாம், அது ஈஸியான தொகையா இருக்கலாம். நம்மளுக்கு 700 ரூபாய் மாசம்ன்றது பெரிய தொகை. அதனால நான் என்ன சொல்றேன், ஒரு தங்கத்தமிழ் செல்வன் இதுல எம்பியில ஜெயிச்சுட்டா மாசம் 5000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு பண்ண போறீங்க. வருஷத்துக்கு 60,000 ரூபா. எம்பி பதவின்றது 5 வருஷம், 5000 30, 3 லட்சம் ரூபா சத்தியமா நீங்க மிச்சம் பண்ண போறீங்க. பழக்க கைதட்டு இப்பதான்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.